இன்னைக்கு நீ எனக்கு மூன்றாம் மொழியை வந்து அந்த மொழியை நீ ஏற்றுக்கிட்டாதான் நான் கொடுப்பேன்னு சொல்கிறது, எனக்கு கீழே நீ இருக்கணுன்ற அடிமை அடிமைத்தனமாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு போதும் தமிழ்நாட்டை வந்து அவங்க அடிமைத்தனமாக ஆக்குறதுக்கு அவங்க முடியாது.
மழை பெஞ்சதுக்கு பாதிப்புக்கு எதுக்குமே நிதி ஒதுக்கல, இதுக்கு மட்டும் எப்படி கொடுக்க போகிறாங்க?
கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் பிரச்சனை தான் வரும். அந்த பணம் வந்தால் தானே இவங்க செய்ய முடியும்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மத்திய ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை தர மறுக்கிறது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் இந்த கல்வி நிதி விடுவிக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் சொல்கிறார். இதை கேட்டு தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் இப்போது உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். இதனை குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள், மக்களிடத்திலே கேட்போம் வாருங்கள். இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு, நம்முடைய தமிழக அரசுக்கு வந்து கல்வி நிதி தர வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கான கல்வி நிதி நிறைய தர வேண்டியது இருக்கு. நிறைய போராடிட்டு இருக்காங்க தமிழக அரசு. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா இப்போ நிலுவையில் இருக்கு. இந்த காசை கேட்டு வந்து இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அது மத்திய அரசாங்கம் வந்து கொடுத்தா வேண்டிய கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தான். இது மட்டும் இல்லை, ஜிஎஸ்டிலேயும் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ம்
அது மாதிரி கொடுத்தா தானே தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கல்வி கடனுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம் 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 ம்
அதனால் மத்திய அரசாங்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம்.
ம் இல்லை, இதனால வந்து தமிழகத்தில் கல்விக்கான செலவினங்கள் செய்ய முடியாம பாதிப்பு ஏற்படும்.
ஆமாம், கல்வி கடனுக்கு இதுக்கு இப்போது கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் பிரச்சனை தான் வரும்.
ம் ம் ம்
அந்த பணம் வந்தால் தானே இவங்க செய்ய முடியும்.
ம் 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 இது வேணும்னே பண்றதாக, அதாவது இந்தியை ஏற்றுக்கொண்டாதான் நாங்க தருவோம் அப்படிங்கிற மனநிலை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஹிந்தின்றது ப்ரைவேட்டாகவும் படிக்கலாம், அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது.
ம் ம்
ஆனால் ஹிந்தின்றது வெளி நார்த்தெல்லாம் போனால் ஹிந்தி தான்.
ம்
நம்மள இங்கிலீஷில் போனால் வச்சுக்கிங்களேன், இங்கிலீஷே தெரியாதவங்களுக்கு, போலீஸ்காரங்க கூட இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியில் தான் பேசுவாங்க.
ம் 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 ம்
ஸோ ஹிந்தி வந்து ஒரு சைடில் கற்றுக்கிறது நல்லது, கற்றுக்கிறது நல்லது, அவ்வளோதான்.
தேவையானவங்க கத்துக்கலாம். ஆ
இது வந்து இதுவாக என்ன சொல்கிறது, மும்மொழி கொள்கையாக இது பண்ணுறது வந்து பெரிய பிரச்சனை தான்,
ஆமா. ஆ ஓகே ஓகே. அந்த இதை திணிக்கிறதுக்காக இதை பிடிச்சு வச்சிருக்கிறது தவறுன்னு பாக்கு.
தவறு.
அதாவது நியாயமான கோரிக்கை தான் கேட்குறாங்க. அதாவது கல்வி நிதி வந்து என்றைக்கும் வர ஆண்டுக்கு ஆண்டு கொடுக்குறதா. அது வந்து இன்றைக்கி நீ எனக்கு மூன்றாம் மொழியை வந்து அந்த மொழியை நீ ஏற்றுக்கிட்டாதான் நான் கொடுப்பேன்னு சொல்கிறது. அப்போது ஒரு நாட்டுக்கு உனக்கு உனக்கு எனக்கு கீழே நீ இருக்கணுன்ற அடிமை அடிமைத்தனமாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அது ஒரு போதும் தமிழ்நாட்டை வந்து அவங்க அடிமைத்தனமாக ஆக்குறதுக்கு அவங்க முடியாது.
ம் ம்
எடப்பாடியால் விட தமிழ்நாட்டை கொத்தடிமையாக, எடப்பாடி வந்து இப்போ எடப்பாடியார் வந்தாருன்னா நீ தமிழ்நாட்டை வந்து கொத்தடிமையாக அடமானம் வச்சுட்டு என்ன வேணாலும் செய்வார்.
ம் ம்
மானம் மூலம் தமிழை யாரும் வைக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்க உங்களுக்கு சுயமாக வந்து சிந்தனை செய்யக்கூடிய ச சக்தி வந்து இப்போ இருக்க தமிழக முதலுக்கு இருக்குது.
ம் ம் ம்.
அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க கட்சியை காப்பாற்றணும், பணத்தை காப்பாற்றணும் முறையில் தான் இப்போ வரவங்க இருக்காங்க. வேறு
இதுல வெற்றி பெறுவான்னு சொல்லி நினைக்கிறீங்களா நீங்க?
ஏற்கனவே வந்து இந்த பத்து மசோதாக்களை பாஸ் பண்ணி விட்டாங்க.
போடுங்க,
அது மாதிரி வந்து இதுலயும் வந்து தமிழக அரசுக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ் நம்ம வந்து நாட்டு நடப்பு என்ன முறை முறைப்படி என்ன இது அந்தந்த நாட்டில் அந்தந்த மொழி தான் ஏற்படுத்துறாங்க. இன்றைக்கி மராட்டிய மொழி பார்த்தீங்கன்னா மராட்டிய மொழியில் கூட ஒரு கொரியர் பையனை கூட நீ ஒழுங்கா நீ எங்கள் மொழியில் நீ பேசுன்னு சொல்லி பேச வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு அந்த ப தமிழ் நாட்டு மொழி பற்றி இருந்தால் தான் அது நல்லது. மற்றொரு மொழி இப்போ இந்தியா இப்போ தமிழ்நாட்டிலேயே இந்திய ரெண்டாவது மொழி ஆக்கி கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனில் போய் பா பார்த்தா முதல்ல என்ன இருக்கும், ஃபஸ்ட்டு சென்னைன்றது இங்கிலீஷில் தமிழில் இருக்கும், கீழே வந்து ரெண்டாவது இங்கிலீஷில் சென்னைன்னு போட்டிருக்கும், மூணாவது வந்து ஹிந்தி மொழி இருக்கும். ஆண்டாண்டு காலமாக இத்தனை காலமாக இருந்தது இந்த இதை இப்படி தான் நடைமுறை இருந்தது. ஆனால் இன்னைக்கு தமிழ் முதல்லையும் ரெண்டாவது ஹிந்தியும் மூணாவது இங்கிலீஷும் போடுறாங்க. அப்போ அது அதாவது ஆண்டாண்டு கால மொழியை வந்து அவங்க மாற்றுறாங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம தான் இது எங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் இயங்கணும், இயங்கினா எல்லாம் பண்ணுவோன்றது. வரி பூரா நம்ம ஜிஎஸ்டி வரி பூரா நூற்றி முப்பது வாங்குறாங்க, நம்ம பணம் கட்டுறோம். அந்த காலத்துக்கு கொடுத்தாலே நம்ம போதும். நீ என்ன நிதி தர வேண்டாம், நாங்கள் நிதி கொடுக்குற பணத்திலே நீ கொடுத்தாலே எங்களால் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்றது தமிழ்நாட்டை முதல்ல பேசுகிறாங்க.
கல்வி நிதி பற்றி அவர் வந்து சாதாரணமாக இது மழை பெஞ்சதுக்கு பாதிப்புக்கு எதுக்குமே நிதி ஒதுக்கலை, இதுக்கு மட்டும் எப்படி கொடுக்க போகிறாங்க? எல்லாம் இது அவங்க அந்த மூன்று அந்த என்னது இந்தியை உள்ளே திணிச்சா கொடுப்பாங்க.
இந்தி
இவங்க தான் உள்ளே தான் இப்போ திணிக்கலைல்ல, அப்போ எப்படி கொடுப்பாங்க? அது ஒன்று இருக்குல்ல. இது எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை ஆட் பண்ணால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இப்போ அதை கொடுக்கறனால அவங்க தரமாட்டாங்க கண்டிப்பாக.
இல்ல, இது நம்மளுடைய மக்களை வஞ்சிக்கக்கூடியது தான்.
கண்டிப்பாக அதான் உண்மை. மக்களை வஞ்சிக்கிறவங்க தான். அவங்க சொல்கிற மாதிரி கேட்டால் கொடுப்பாங்க. அவங்க சொல்கிற மாதிரி யாருமே இங்கே கேட்கலையே. எதுக்கு ஹிந்தியை திணிக்கணுந்தா அதான் கொடுக்கல அவங்க. நீங்கள் கஷ்டப்படுங்களான்ட்டு அவங்க கொடுக்கல, அவ்வளோதான். இவங்களும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வரும் வரும்ன்ட்டு. ஆனால் அவங்க அவங்க தெளிவாக தான் இருக்காங்க அவங்கெல்லாம்.
நம்ம
நம்ம தான். ஆமாம்.
அதாவது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கல்வியில வந்து ஹிந்தி கட்டாயமா திணிக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய இது வந்து அது தவறான கருத்து தான். அது ஹிந்தி இப்போ என்னுடைய குழந்தைங்கள ரெண்டு குழந்தைங்களுமே சிபிஎஸ்சியில் படித்தவங்க தான். இன்னைக்கு அவங்க காலேஜ் படிக்கிறாங்க. பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான், பாப்பா பிகாம் படிக்கிறான். ஆனால் அவங்களுக்கு இன்னும் தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாது, தமிழ் எழுத தெரியாது, தமிழ் படிக்க தெரியாது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு தமிழ் தெரியலையேங்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாளைக்கு ஃப்யூச்சரில் குழந்தைங்க வெளிநாட்டில் இருக்காங்க, ஒரு லெட்டர்ஸ் மூலியமாக லெட்டர் எழுதணும் கொள்ளணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு தமிழ் தெரியாது. நாங்களே அது தப்பு பண்ணிட்டோம். இப்போதான் அந்த ரூல்ஸ் கொண்டு வராங்க. அப்போவே அந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாங்கன்னா வந்து தமிழ் சப்ஜெக்ட்டும் ஒரு சப்ஜெக்ட் சேர்த்துக்கணும் அப்படின்னா நாங்கள் சேர்த்துருந்துருப்போம். அப்போ அது சேர்க்கலை. சிபிஎஸ்சியில் படித்ததுனால ஹிந்தி இங்கிலீஷ் தான் என் குழந்தைங்களுக்கே தெரியுது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஜாப்புக்கெலாம் எங்கேயாவது போகிறதா இருந்தால் தமிழில் கட்டா இப்போ இன்ஜினியரிங்லேயே தமிழ் ஒரு சப்ஜெக்ட் எக்ஸாம் வைக்கிறாங்க.
அந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு என் குழந்த வந்து என் பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து தான் அதில் பாஸ் பண்ணிகிட்டே வரானே.
இல்ல முதல்ல படிக்காததுனால.
இது முதல்ல ஸ்டார்டிங்லேருந்தே படிக்காததுனால இப்போ ஏதோ ஒரு பேசிக் கற்றுக்கிட்டு ஒரு அ ஆ இ ஈ காஞ்சாச்சாலாம் இப்போ தான் பேசிக் கற்றுக்கிட்டு அது நம்ம எக்ஸாமில் பாஸ். ஏன்னா அதில் ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் தான், அது ஒரு அரியராக வந்து நிற்கும்.
சரி. ம் ம்
அதனால் வந்து ஹிந்தி வந்து அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம இது பண்ணிக்கலாமே தவிர, ஏன்னா நம்ம வெளிநாட்டுக்கு நம்ம குழந்தைங்கள் போகும்போது அது உபயோகப்படும்.
தேவையானவங்க பத்து கற்றுக்கலாம்.
மற்றபடி வந்து கட்டாயமாக வேணும் அப்படிங்கிறது வந்து அது தவறான கருத்து. குழந்தைங்க கற்றுக்கலாம், எக்ஸ்ட்ரா நாலேஜ் வளர்த்துக்கலாம், அது தப்பு கிடையாது. ரெண்டாவது நீட்டு நீட்டுன்னு கொண்டு வராங்க. எல்லா குழந்தைங்களாலையுமே நீட் எக்ஸாம் எழுத முடியுமா சொல்லுங்கள்? எத்தனை குழந்தைங்கள் அதனால் ரொம்ப மனசு ஒரு தாய்ங்கிற பட்சத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நான் நான் பேசணுன்னே நினச்சிட்டு இருந்தேன். அந்த ஏன் அந்த நீட்டு நீட்டு வச்சு தான் ஆகணும், நீட்டு வச்சு ஏன் அந்த எக்ஸாம் வச்சாதான் ஏன் எம்பிபிஎஸ் படிக்க முடியுமா? ஏன் அந்த ஒரு இது வந்து கொண்டு வராங்கன்னே தெரியல. ஏதாவது வருஷத்துக்கு ஏதாவது ஒரு குழந்தைங்க வந்து தவறான முடிவு எடுத்துக்கிறாங்க. அந்த நீட்டால் வந்து தவறான முடிவு எடுத்துடுறாங்க. அது எல்லாராலுமே அந்த நீட் எக்ஸாம் அட்டன் பண்ணவும் முடியாது. இப்போ சிபிஎஸ்சி குழந்தைங்க படித்தவங்க அந்த மாதிரி குழந்தைங்களால தான். இப்போ அனிதாங்கிற குழந்தைங்க வந்து ஒரு கிராமத்து குழந்தை, கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படித்த குழந்தையால அந்த குழந்தையால நீட் எழுத முடியல. ஆனாலும் நல்ல மார்க் எடுத்திருந்தது. ஆனால் அந்த குழந்தை அநியாயமாக போயிடுச்சு இல்லையா? அதுக்கு ஈடு கட்ட முடியுங்களா? அந்த குழந்தைய தொடர்ந்து ஏதாவது ஒரு குழந்தைங்க வந்துட்டே தான் இருக்காங்க. இது முதல்ல ஸ்டாப் பண்ணணும். நீட்டுங்கிற எக்ஸாமையே ஸ்டாப் பண்ணணும்.
இல்லை, இந்த பொருளாதார இது நமக்கு வர வேண்டிய காசை வந்து தமிழக அரசு வாங்கி எடுத்துருவான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் இதில் வெற்றி பெறுவான்னு பார்க்குறீங்களா?
குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கல்வி தொகையை கண்டிப்பாக கொடுத்து தானேங்க ஆகணும். அது கண்டிப்பாக கொடுத்து தானே ஆகணும் அந்த குழந்தைங்களுக்கு. அதில் வந்து ஏன் அதில் ஏன் மண்ணள்ளி போடணும்? புரியுதுங்களா? குழந்தைங்களுக்கு சேர வேண்டிய இதுவாக கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்.
உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. இதுக்கு முன்ன ஆட்சி பண்ணவங்கலாம் வந்து எப்படி வாங்கியிருந்தாங்க? மத்திய கவர்மெண்ட்டில் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களும் கேட்டாக்கா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இத்தனை கோடி கொடுத்துருக்கோம், அவங்க எதுக்கு திரும்ப திரும்ப கேட்குறாங்க, அவங்க ஒரு ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆ சரி.
ஆனால் நாங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருந்தாங்கிறோம், கொடுக்காம இல்லை.
ம் ம்
நாங்கள் வாங்கி அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருந்தாங்கிறோம்.
ம் ஓ
இவங்க வந்து ட்ராமா பண்ணுறாங்க, மக்களை வந்து திசை திருப்புறாங்க அப்படின்றாங்க. இவங்க உச்ச நீதிமன்றம் போய்க்கிறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் என்ன ஆகும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் தீர்ப்பாகும், ஸ்டேட் பக்கம் தீர்ப்பாகுமா? ஆகாது. அதனால இதுக்கு முன்னே இருந்தவன் ஆட்சி பண்ணும்போதெல்லாம் எப்படி எப்படி வாங்கியிருந்தான், எப்படி எப்படி கொடுத்துருந்தான், அதை மாதிரி நீ போ, நீ ஏன் அவங்ககிட்ட போய் போராடுற, தகராறு பண்ணுற? சாந்தமாக இப்போ ஆட்சிக்கு வந்துட்டாலே இதை மறத்தணும். மக்களை, ஆமாம், மக்களை தான் மனசில் நினைக்கணுமா கோசம் உன்னுடைய கௌரவத்தை கௌ கிருவத்தை நினைக்கக்கூடாது.
தந்திரமா வந்து வாங்கணும்னு சொல்றீங்க.
நீ என்ன பண்ண, மக்களுக்காகத்தான் நீ நீ வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நீ வர்ற அப்படின்னா உன்னுடைய சுகாதாரத்தெலாம் விட்டுடணும், மக்களுடைய சுகத்தை தான் பார்க்கணும். அதனால் அவங்க கல்வி கடனை வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி தரணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ஆனால் மக்களுடைய சௌகரியத்தை மாநிலம் தான் அதை பார்க்கணும்.
இல்ல, ஆனா வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் நாங்க தருவோம் அப்படின்னு சொல்றாரு.
அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மும்மொழின்றதை வந்து ஏற்றுக்குங்க அப்படின்னு அவர் சொல்ல, கற்றுக்குங்க, உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்போ நானே கூட தமிழ் பேசுகிறேன், இந்திக்காரன் ஊறப்பட்ட இந்திக்காரனை பூரா இங்கே கொண்டு வந்துட்டேன். அவனு பேசுறது நமக்கு புரிய மாட்டுது. ஆனால் வியாபாரம் பண்ணுறான், என்ன கையை காட்டுறான், போகிறான், கொடுத்துட்றான், வாங்கி போயிடுறான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான் ஏது சொல்கிறான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அதனால் மும்மொழி நீங்கள் கற்றுங்க. இது வந்து லாலு பிரசாத் யாதவ் பண்ண வேலை. அவன் தான் வந்து தமிழ்நாட்டு பக்கம் போங்கடா, நல்லா சோ அருமையான சாப்பாடு, அருமையான உணவு, வேலை வாய்ப்புலாம் நல்லா இருக்குது, முன்னேற்றத்தில் இருக்குது தமிழ்நாடு அப்படின்னு அவர் பண்ண வேலை ரயில்வே மந்திரியாக இருக்கும்போது. அதை அடுத்தவன் வந்தவனும் அதே பண்ணால் மோடி வந்து மோடி அதே தான் பண்ணான். இந்திக்காரனை பூரா கொண்டாந்து இறக்கு ஏற்றுமதி பண்ணி இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருக்கிற குஜராத்து, உத்தரப்பிரதேச, மகாராஷ்டிரா இருக்கும் பூரா இங்கே இருக்கான். ஆனால் அந்த நாட்டில் எதுக்கு வந்து சட்டசபை, கவர்னரு, கலெக்டர்னு போட்டிருக்க? அவனை கழிச்சிடு, தமிழ்நாட்டில் சேர்த்துரு. ஏன்னா அங்கேயும் ஒரு ஸ்டேட்டு, அவனுக்கு ஒரு இதெல்லாம் வச்சுக்கினேன், அரசு வச்சுக்கினேன், அங்கே இருக்கிறவனு பூரா இங்கே கொண்டாந்து தள்ளுறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி வச்சிருக்கேன். ரேஷன் பூரா அவன் இங்கே தான் வரான். ஆனால் நம்ம ஆள் யாரும் வாங்குறதில்ல. காரணம் என்னாக்கா இவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான், நமக்கோசம் முக்கியத்துவமே கொடு தமிழனுக்காசம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. அதை இனி வரும் காலங்களில் அவன் ஆராய்ஞ்சு பார்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்திக்காரன் பூரா இங்கே வந்துட்டான். அதில் வந்து நம்ம குறை சொல்கிறதா இல்லை நிறை சொல்கிறதான்னு தெரியல. காரணம் என்ன, எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ட்டாங்க. அதனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறது மேலேருந்து தான். ஏன்னா மாநிலம் வந்து கேட்டாலும் ஒத்து வராது. மேலே இருக்கிறவங்க அதை கட்டுப்படுத்தணும். இப்போ இலங்கையில் இருக்கிறவங்கள பூரா வந்து இங்கே வச்சுருக்காங்கன்னு ஒரு ஹைகோர்ட்டில் என்ன கேட்டாங்க, என்ன கேட்டாங்க நேற்று, இது என்ன சத்திரமா, இது சத்திரமா சாவடியா இங்கே சேர்த்து, கரெக்டு தான்.
சத்திரம்
அதை மாதிரி மற்ற மாநிலத்துக்காரன் கேட்டுருக்கணும்ல. ஒரே இந்தியா தாங்க, இந்தியாக்குள்ளே இவ்வளோ இந்திக்காரன் வரான் போகிறான், அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிற அவங்க வந்து போக வேணாம்னு சொல்லலாம். இங்கேயே வந்து குடும்பம் கொண்டு திருடு கொலை கொள்ளை எல்லாமே நடக்குது. என்ன நடக்காது, எல்லா விஷயமும் நடக்குது. இதை வந்து பொதுவாக கவர்மெண்ட்டு வந்து கண்காணித்து இவங்க இவ்வளோ இவங்க இருக்கலாம் போகலான்ற ஒரு முடிவு கொண்டு வரணும். ஏன்னா பாதிக்கப்படுறது மக்கள் தான்.
ஒரு கட்டுப்பாடு.
கொலை கொள்ளை எக்கச்சக்கமாக நடக்குது. நீங்களும் பத்திரிகையில பல பேரை சந்திச்சிருப்பீங்க. அதனால் இதை வந்து நாட்டில் உள்ள மக்களுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு அரசு தான் முடிவு எடுக்கணும்.